மார்க்கு 5வது அதிகாரம் 26வது வசனம்.
அதோ
அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றானாலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது.
இங்கே பார்க்கிறோம், 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ. அந்த 12 வருஷம் இருந்து ஒரு பெரிய கால அளவாக இருக்கிறது. இந்த டைம் டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஒரு காலம். இப்போ 12 வருஷமாக பெரும்பாடாக ஒரு ஸ்திரீ இருக்காங்க. அவர்கள் அநேக வைத்தியர்களால், இங்கே பார்க்கும்போது ஒரு டாக்டர் இல்லை, அநேக டாக்டர்ஸ், சரிங்களா, அவர்களால் மிகவும் வருத்தப்படுத்தப்பட்டார். இப்போ அவங்க வந்து ஒவ்வொரு டாக்டரும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அவங்க ஒவ்வொரு மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டு, ஒவ்வொரு மருந்துகள், சரிங்களா. அதனால அவள் என்ன பண்ணாங்க, மிகவும் வருத்தம் அடைந்தாள். இன்னொரு விஷயம் பார்க்கிறோம், தனக்கு உண்டானவைகள் எல்லாம் செலவழிச்சிட்டாளாம். Whatever she has, whatever she had, எல்லாவற்றையும் என்ன பண்ணிட்டாவோ சொல்லுங்க, எல்லாவற்றையும் செலவழித்தான். ஒன்னே ஒன்று கூட எல்லாவற்றையும் செலவழித்தான். ஆனால் சற்றாகிலும் குணம் அடையவில்லை. கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. எத்தனை வருஷமா? 12 வருஷமா. அநேக வைத்தியர்கள், தனக்குண்டானது எல்லாமே, ஆனால் கொஞ்சம் கூட குணம் அடையலை. பாருங்க, ஆண்டவரை குறித்து கேள்விப்படுறான், அவருடைய வஸ்திரத்தை நான் தொடணும், தொட்டால் சொஸ்தமாவேன் என்கிற ஒரு பெரிய விசுவாசம், கடைசி நம்பிக்கை, அவ்வளோதான். இன்னைக்கு கூட நான் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பாடுகள், துன்பங்கள் இருக்கலாம். அநேக காரியங்களினால நீங்கள் வருத்தப்படலாம், துன்பப்படலாம், வியாதி நிமித்தமாக வருத்தப்படலாம்.
நிறைய பேர்கிட்ட, நிறைய டாக்டர்ஸ் கிட்ட நம்ம போயிருக்கலாம். பிசாசின் பிடியில் பிடிக்கப்பட்டு கஷ்டப்படலாம். எங்கே போனாலும் நல்லாவாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஆண்டவர் இயேசுவிடத்தில் வரும், ஆண்டவர் இயேசுவிடத்தில் வரும்படி ஒரு தீர்மானத்தை நாம் இதனால் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பெரும்பாடு உள்ள இந்த ஸ்திரீ சொல்கிறான், நான் ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டா சொஸ்தமாகும். இன்னைக்கு நான் சொல்கிறேன், அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஆண்டவர் இயேசுவினால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. இது அவரால் முடியாது. ஒருவேளை நம்முடைய மனசு அப்படி நினைக்கலாம், ஆண்டவரை குறித்து நம்முடைய என்ன ஒருவேளை எப்படி இருக்கலாம், அவரால் முடியாது, இவ்வளோ தான் முடியும் அப்படின்ற ஒரு லிமிட் நம்முடைய மனசில் இருக்கலாம், யோசனை இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க, ஆண்டவர் இயேசுவினால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே அவரால் கூடும். எல்லாவற்றையும் செய்ய வல்லமுள்ள தேவனாகி கர்த்தர் அவர். ஆமென். பாருங்க, அப்போ அந்த ஸ்திரீ யோசிச்சு, நான் எப்படி ஆகிலும் ஆண்டவர் இயேசுவின் வஸ்திரத்தை நான் தொட்டா என்ன பண்ணுவேன், சொஸ்தம் அடைவேன்.
Amen.
ஒரு தெளிவான தீர்மானத்துக்குள்ளாக வருகிறார். உடனே அதை செயல்படுத்த தொடங்குகிறார். என்றைக்குமே நம்ம என்ன பண்ணணும், நினச்ச உடனே அதை செயல்படுத்த என்ன பண்ணணும், தீவிரிக்கும். நினச்சதை நினச்ச மாதிரியே விட்டுடக்கூடாது. அதை என்ன பண்ணணும், செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்தார். இங்கே பாருங்க, ஒரு சூழ்நிலையை, கடினமான ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஜனக்கூட்டத்துக்குள்ளே ஏற்கனவே பெரும்பாடு, அவருடைய உதிரத்தின் ஊறல் நில்லாமல் இருக்கிறது. அதில் மிகவும் வருத்தப்பட்டு துன்பப்பட்டு இருக்கா. அங்கே போனால் ஜனக்கூட்டம். அந்த ஜனக்கூட்டத்தில் எப்படி போகிறது, பேசாமல் வீட்டுக்கு போயிடலாமா, இன்னொரு நாள் நம்ம பார்த்துக்கலாமா அப்படிலாம் யோசிக்காமல், பரவாயில்ல, இந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே எப்படியாவது நான் என்ன பண்ணுவேன், போவேன். அவருக்கு பின்னாக வந்து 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 எப்படியாவது அவருக்கு பின்னாக போய் இந்த ஜனக்கூட்டத்தை தள்ளிட்டு அவரை நான் தொடணும்னு சொல்லி என்ன பண்ணுறா, செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க அவங்க.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய விசுவாசத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கணும். நம்ம நினைக்கிறதோடு எந்த காரியத்தும் என்ன பண்ணக்கூடாது. விசேஷமாக தேவனுடைய காரியங்களிலே நம்ம என்ன பண்ணக்கூடாது? நிற்கக்கூடாது. சூழ்நிலைகள் கடினமாக இருக்கும். அந்த சூழ்நிலையை பார்த்து நாம் என்ன பண்ணக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. போய் நேராக போய் அந்த ஸ்திரீ என்ன பண்ணாங்க? ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொட்டா. உடனே என்ன தெரியுங்களாச்சு? 29வது வசனத்தை வாசிங்க
உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
பாருங்க. உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. இம்மீடியட்டாக ஒரு அற்புதம். 12 வருஷம் பெரும்பாடு, அநேக வைத்தியெல்லாம் மிகவும் வருத்தப்பட்டா, தனக்கு உண்டான எல்லாத்தையும் செலவு பண்ணா. ஆனாலும் கொஞ்சம் கூட அவளுக்கு என்ன இல்லை, சுகம் இல்லை. ஆனால் என்னைக்கு ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடணும்னு தீர்மானம் பண்ணி அதை செயல்படுத்த ஆரம்பித்தாலும் அங்கே ஒரு பெரிய அற்புதத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அவள் அனுபவிக்கிறவளாய் இங்கே நம்ம பார்க்கிறோம். நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க, ஆண்டவர் இயேசுவிடத்தில் மேன்மையான மகிமையான நம்ம எண்ண முடியாத யோசிக்க முடியாத வல்லமைகள் உண்டு. வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை செய்கிற கர்த்தராய் இருக்கிறார். நம்முடைய ஆண்டவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை தெய்வ பிள்ளைகளே. இன்னைக்கு அதை நல்லா உணரலாம். நம்முடைய சூழ்நிலை எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், நெடுங்காலமான கஷ்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும், இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க, வாஞ்சியோடு வாங்க, விருப்பத்தோடு வாங்க, அதை செயல்படுத்துங்க. உங்கள் விசுவாசம் என்பது நினைக்கிறதோடு இல்லாமல் அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, கிரியினால் செயல்படுத்த ஆரம்பிங்க. உங்கள் யோசனைக்கு எட்டாத ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே செய்யக்கூடாத ஒரே ஒரு காரியம் கூட இல்லை. அவர் சர்வ வல்லமுள்ள தெய்வம், அவர் அற்புதங்களின் தேவனாய் இருக்கிறார். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போய் அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தாள். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய சுகம் பார்த்தீங்களா? எப்பவுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நம்ம ஆண்டவர் இயேசுவை என்றைக்குமே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. இவ்வளோதான் என்று சொல்லி நம்ம வரையறுத்துடக்கூடாது. இவ்வளோதான் அவரால் முடியும் என்று சொல்லி நம்மளே ஒரு அவரை குறித்த யோசனையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய இருதயத்தில் வைக்கக்கூடாது. அவரால் முடியும். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் அவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். அல்லேலூயா.
அவர் மகிமையின் தேவன் அவர், மகத்துவமான தேவன் அவர். எவ்வளோ கடினமான காரியமாக இருந்தாலும், எவ்வளோ கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நம்முடைய தேவனுக்கு லேசான காரியங்கள் அதெல்லாம். அதெல்லாம் அற்பமான காரியங்கள் அது. ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் கூட தேவனுடைய சமூகத்தில் சூழ்நிலைகள் எவ்வளோ தடையாய் நின்றாலும் அவரை ஆராதிக்கிறதுல, அவரை துதிக்கிறதுல, அவரை தேடுகிறதுல சோர்ந்து போவாதீங்க.
ஆமென். அல்லேலூயா.
உங்களுடைய விசுவாசம் கிரியினால் செயல்படட்டும். மேன்மையான அற்புதத்தை உங்களுடைய வாழ்விலே பெற்று ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. ஆமேன்.
ஆமென். ஆமென்.
என் தேவனாகிய கர்த்தாவே, என் இயேசுவே, உம்மை விட யார் ஆண்டவரே பெரியவர்? உம்மை விட யார் ஆண்டவரே மேன்மை உள்ள? நீரே தேவன் ஆண்டவரே, நீரே தேவன் ஆண்டவரே. உமக்கு ஒப்பானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்பாவே. ஆண்டவரே, எங்களை சுகமாக்க வல்லமுள்ளவர் நீர் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலான தேவனாகிய கர்த்தர் நீர் அல்லவா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை